Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று ஐந்து. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இந்த ஜீவ அப்பத்திலே கர்த்தர் சொல்லுகின்றார் சகலத்தையும். அப்படி என்றால் நம் வாழ்விலே காணப்படுகின்ற எல்லாவற்றையும் அவர் புதிதாக்க வல்லவராய் இருக்கின்றார். எப்பொழுது இந்த காரியங்கள் நிகழும்? நாம் நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணித்து நம் வாழ்விலே கர்த்தரை முன்னிறுத்தி, கர்த்தாவே என் வாழ்விலே பழையவைகளாய் காணப்படுகிற எல்லாவற்றையும் நீக்கி போட்டு எல்லாவற்றையும் புதிதாக்கும் என்று ஜெபிக்கின்ற பொழுது இந்த அற்புதங்கள் நடைபெறும். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்விலே பல காரியங்களை நாம் களைந்து போட வேண்டும். பழைய காரியங்களை வைத்துக்கொண்டு புதிய காரியங்களை எதிர்பார்க்க இயலாது. எனவே பழைய காரியங்களை விட்டுவிட்டு புதிய காரியங்களுக்காக நம்மை அர்ப்பணிக்கின்ற பொழுது கர்த்தர் சகலத்தையும் புதிதாக்குகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இவ்வளவு நாள் எப்படி இருந்ததோ தெரியாது. இனிவரும் நாட்களிலே நாம் கர்த்தரிடமிருந்து புதிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு அவருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முற்படுவோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்கள் வாழ்நாளிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களுடைய வாழ்விலே அனைத்து காரியங்களையும் புதிதாக்குவேன் என்று எங்களுக்கு நீர் வாக்கு கொடுப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. எங்கள் வாழ்விலே காணப்படுகின்ற பழைய காரியங்களை களைந்து போட்டு எல்லாவற்றையும் புதிதாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் நீரே காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமையுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.